என் இனிய அன்பு உள்ளங்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். வீழ்ந்தும் வீழாத மனம் நாவல் பகுதி 18. வாங்க தொடர்ந்து கதையை கேட்கலாம். நதியா குளித்து முடித்து டவலை மட்டும் கட்டிக்கொண்டு கதவை தட்ட, கதவு திறந்துதான் இருக்கு என்று குரல் கொடுத்த பிறைசூடன் அவள் கதவை திறந்து கொண்டு வெளியே வரும் கோலத்தை கண்டு உதட்டை குவித்து முத்தமிட்டான். அதை அப்படியே கைக்குள் பிடித்து தன் மார்போடு சேர்த்தவள், இந்த டவலையும் உருவிடவா குறும்பாக கேட்டாள். உனக்கு அது பாரமாயிருந்தா உருவீடு, அழகான ஒரு ஓவியத்தை பாக்குற மாதிரி பார்த்துட்டு போயிடுறேன். அவள் முகம் வெட்கத்தில் சிவக்க அதை ரசித்தபடியே டவலை எடுத்துக்கொண்டு குளியல் அறைக்குள் சென்றான் பிறைசூடன். நாட்கள் மெல்ல நகர ஆரம்பித்தது. பிறைசூடன் நதியா திருமணம் முடிந்து ஒரு வாரம் ஓடிவிட்டது. பிறைசூடன் மனதிலும் நதியா மனதிலும் ஆசைகளும் உணர்ச்சிகளும் அலையடித்துக் கொண்டிருந்தாலும் இருவரும் ஒருவரை ஒருவர் நெருங்கவில்லை. ஒரு ஆண் இப்படி தள்ளி நிற்பது விந்தைதான். பிடிக்காத பெண் என்றால் சரி, ஆனால் அவளுக்காக இன்று வரை தோல்வியை சந்திக்காதவன் தோற்ற பிறகும் தள்ளி நிற்பது நதியாவுக்கு அதிசயமே. அவன் கூறியது போன்று அவன் ஒரு பிளேபாய். அப்படி இருந்தும் அவளை நெருங்காமல் தள்ளி இருக்க அவனால் எப்படி முடிகிறது என்று பிறைசூடனின் நண்பன் ஒருவனின் திருமணம். நதியாவோடு திருமணத்திற்கு வரும்போதே அவள் அணிந்திருந்த அழகான சேலை இடைவெளியில் தெரிந்த அவளது இடை அழகு அவன் உணர்ச்சிகளை தூண்டிக்கொண்டே இருந்தது. திருமண மண்டபத்தில் இளம் ஜோடிகள் சேர்ந்து நடனமாட பிறைசூடன் நதியாவோடு அமைதியாக தான் அமர்ந்திருந்தான். ஆனால் நண்பர்கள் விடுவார்களா என்ன? டேய், அவன் அவன் எந்திரிச்சு ஆட்டம் போடுறான், இப்ப கட்டிக்கிட்ட பொண்டாட்டியோட நீ பேசாம உட்கார்ந்திருக்கியா? எந்திரிச்சு வந்து ஆடுடா. ஒரு நண்பன் அவன் கையை பிடித்து இழுக்க நதியாவை தொடதான் முடியவில்லை. தொட்டு நடனமாவது ஆடலாம் என்று நினைத்து எழுந்து கொண்டவன் நதியாவை நோக்கி கரத்தை நீட்ட அவளுக்கும் எந்த எதிர்ப்பும் இல்லை. எப்படியும் அவனை தன்னிடம் மண்டியிட வைத்துவிட வேண்டும் என்று அவளும் குறியாகத்தானே இருக்கிறாள். நதியா இடையை சுற்றி நடனமாடும் போது அவனை சுற்றி வளைத்திருந்த நதியா வேண்டுமென்றே தன் கரத்தை அவன் உடலில் ஓடவிட்டாள். பிறைசூடன் அதை கண்டு கொள்ளாதது போல் நடந்து கொண்டாலும் அவன் உணர்ச்சிகளை அவள் செயல்கள் ஒவ்வொன்றும் தூண்டதான் செய்கிறது. விருந்து முடிந்து திரும்பி வரும்போது நதியா பிறைசூடனை ஒட்டி உரசி அமர்ந்துதான் பயணம் செய்தாள். அதையும் கண்டு கொள்ளவில்லை என்பது போல் அவன் செயல் இருக்க ஏமாற்றத்தோடு வீடு வந்து சேர்ந்தவள் ஹாலில் அமர்ந்திருக்கும் நர்மதா அருகில் வந்து அமர்ந்து விட்டாள். இரவு வரை நர்மதாவோடு சேலையை கூட மாற்றாது அமர்ந்து அரட்டை அடித்துக் கொண்டிருந்தாள் நதியா. பிறைசூடன் வெளியே செல்வதாக கூறிவிட்டு சென்றிருந்தான். நர்மதா ஒன்றிரண்டு முறை ஏ போய் சேலையை மாத்திட்டு வாடி என்று கூற, அப்புறமா மாத்திரங்கா என்று கூறி இரவு வரை அங்கேயே அப்படியே அமர்ந்து விட்டாள். இதற்கிடையில் பிறைசூடன் வீடு திரும்பியதை வீடியோ கால் செய்து அப்பா அம்மாவிடம் பேசிக் கொண்டிருந்த நதியாவும் நர்மதாவும் காணவில்லை.
பிரணவ் வீடு திரும்பியதும், சரிக்கா நான் போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வந்துடுறேன் என்று கூறி எழுந்து மாடிக்கு வந்து விட்டாள் நதியா. அறைக்குள் பிறைசூடன் இருப்பதை அறியாது வந்ததும் சேலையை உருவ ஆரம்பித்தவள் படுக்கையில் சாய்ந்திருக்கும் பிறைசூடனை கண்டதும் உருவிய சேலையை அப்படியே தூக்கி மார்பில் போட்டாள். நீங்க எப்ப வந்தீங்க? நான் உங்களை கவனிக்கலையே. இப்பதான் என்றவன் எழுந்து அவள் அருகில் வந்தான். நீயே என்ன தூக்கி சாப்பிடுன்னு சொல்லும் போது என்னால தள்ளி நிக்க முடியுது. ஆனா நீ மூடிக்கும் போது திறக்கணும்னு தோணுது என்று கூறியவன் அவள் இடையை பின்னிருந்து கட்டிக்கொள்ள அவனை வெற்றி கொண்ட ஆனந்தத்தில் நதியா இதழ்களில் புன்னகை மலர்ந்தது. அதை கண்டும் காணாதவனாக அவளை தன் பக்கம் திருப்பி அவள் வாரி மார்பில் போட்டுக் கொண்ட சேலையை தன் விரல்களால் அவள் தோளிலிருந்து தள்ளிவிட அது நழுவி கீழே வீழ்ந்தது. தங்க சிலை என நின்றவளின் உடலில் மெல்ல தன் விரல்களை ஓடவிட்டான். அவன் விரல் பட்ட இடமெல்லாம் தேனாக தித்திக்க தன்னை மறந்து நின்றவள் ஒரு தருணத்தில் அவன் மீது சாய அவள் பட்டு போன்ற மேனியில் மெல்ல மெல்ல இதழ்கள் பதித்து அவள் உணர்ச்சி தீயில் எண்ணெய் ஊற்றினான் பிறைசூடன். விழி மூடி அவன் தோளில் சாய்ந்து கொண்டவளின் மீது முத்தங்களை வாரி வழங்கியவன் அவளை அப்படியே கொண்டு வந்து படுக்கையில் சாய்த்தான். தன்னை முழுமையாக அவனுக்கு விட்டு கொடுத்து விழி மூடி கிடந்தவள் அவனோடு கூட ஆவலாய் காத்திருக்க அவளை விட்டு விலகி படுத்து விட்டான் பிறைசூடன். ஏக்கமாய் விழிகளை திறந்து அவனை பார்த்தாள் நதியா. உன்கிட்ட இறங்கி வர நான் தயாரா இருக்கேன். ஆனா நீ கடைசி வரைக்கும் என்னை வெற்றி கொள்ளணும்னு மட்டும்தான் நினைக்கிறியே தவிர என்கிட்ட அடங்கி போகணும்னு உனக்கு தோணவே இல்லைல்ல. உன்னுடைய இந்த சேலை பார்க்கும்போது உன்னுடைய காதல் உண்மையானது தானானு எனக்கு சந்தேகமா இருக்கு. அவனது வார்த்தைகள் நதியாவை நெருப்பாக சுட்டது. அவன் எழுந்து குளியலறைக்குள் சென்று ஷவரை திறந்து அதன் அடியில் நின்றான். நதியா விழிகளில் கண்ணீர் எட்டி பார்த்தது. அவன் சந்தேகம் நியாயமானதுதானே. இப்போது கூட வெற்றி புன்னகை தானே தன் இதழில் உதயமானது, காதல் புன்னகை இல்லையே. அவன் கூறியதில் என்ன தவறு? தன் சேலை எண்ணி முதன்முறை வருந்தியது நதியா மனம். இந்த நிகழ்வுக்கு பிறகு நதியா பிறைசூடனின் தோல்வியை விரும்பவில்லை. அவனை மயக்கவோ தன் காலில் விழ வைக்கவோ எந்த சில்மிஷங்களையும் செய்யவில்லை. ஏதோ சிந்தனையிலேயே மூழ்கி இருந்தவள் அவனிடம் சரியாக பேசவும் இல்லை. அவனும் அவளை கண்டு கொள்ளவில்லை. தன் அறைக்குள் இப்படி ஒருவள் இருக்கிறாள் என்பதை மறந்துவிட்டது போல அவனும் நடந்து கொண்டான். காதலுக்காக காலில் விழவும் தயாராக இருப்பவன் அந்த காதல் அவளிடம் இல்லை என்ற சந்தேகம் வந்ததும் எப்படி மாறிவிட்டான். அவளுக்கு அது விந்தையிலும் விந்தைதான். அன்று இரவு பிறைசூடன் எங்கோ புறப்பட, எங்க போறீங்க என்று கேட்டாள். வியப்போடு தலையை திருப்பி அவளை பார்த்தவன், என்கிட்டயா கேட்ட என்று கேட்டான். ஆமா. பரவாயில்லையே, மகாராணி இறங்கி வந்து இந்த அடிமை கிட்ட பேசக்கூட செய்றீங்களே கேலியாக அவன் கூற, கிண்டல் பண்ணாதீங்க, எங்க போறீங்கன்னு தானே கேட்டேன். சிம்லா. அவன் அப்படி கூறியதும் அவள் முகம் மலர்ந்தது. எப்ப திரும்பி வருவீங்க? 2 வாரத்துல திரும்பி வந்துடுவேன்.
சிம்லா தானே போறீங்க, நானும் உங்க கூட வரவா? எதுக்கு? சும்மாதான், நான் ஒன்னும் டூர் போகல, ஆபீஸ் விஷயமா தான் போறேன். இருக்கட்டுமே, நான் ஒன்னும் உங்க தோல்ல ஏறி உட்கார்ந்து சிம்லா வர போறது இல்லையே. நீங்க பிளைட்ல போனா உங்க பக்கத்துல தானே உட்கார்ந்திருப்பேன். அவளை அலட்சியமாக பார்த்தவன், இப்ப எதுக்காக என் கூட சிம்லா வரணும்னு ஆசைப்படுற? ஆபீஸ்ல இருக்கிற எல்லார்கிட்டையும் நான் உன்னுடைய அழகுல மயங்கி உன் காலடியில விழுந்து கிடக்கிறேன்னு சொல்லி சிரிக்கவா, இல்ல என்ன நீ ஜெயிச்சிட்டேன்னு காட்டிக்கவா? எதுக்காக வர? அவள் பதில் ஒன்றும் சொல்லவில்லை. சிம்லாவை சுத்தி பார்க்கணும்னு ஆசையா இருந்தா அதுக்காக நான் இன்னொரு நாள் உன்னை கூட்டிட்டு போறேன். இப்ப வேலை விஷயமா போறேன். உன்னை கூட்டிட்டு போனாலும் உன் கூட இருக்கவோ உனக்கு ஊரை சுத்தி காட்டவோ என்னால முடியாது. இல்ல, நீங்க ஊரையெல்லாம் சுத்தி காட்ட வேண்டாம், நான் சும்மா உங்க கூட வரேன். நீங்க திரும்பி வரும்போது உங்க கூட திரும்பி வந்துடுறேன். அதெல்லாம் எதுவும் தேவையில்லை, நீ வீட்லயே இரு என்று கூறியவன் தயாராகி அறையிலிருந்து வெளியே சென்று விட்டான். அவள் படுக்கையில் பொத்தென்று வீழ்ந்தாள். அப்படியே திரும்பி தலையணையில் முகம் புதைக்க அவள் விழிகள் நிறைந்து வழிந்து தலையணையை நனைத்தது. மாடி இறங்கி வந்த பிறைசூடனின் மனதில் ஒரு தவிப்பு. தன் பெட்டியை அப்படியே ஹாலில் வைத்துவிட்டு மாடி ஏறி வந்தான். படுக்கையில் வீழ்ந்து கிடக்கும் நதியா விழிகள் மூடி கிடக்கின்றன. ஆனால் அவள் விழிகள் நிறைந்து வழிந்து கொண்டிருக்கிறது. அவள் அருகில் வந்தவன் தோளில் கை வைத்தான். மெல்ல விழிகளை திறந்து பார்த்தவள் அவனை கண்டதும் சட்டென்று எழுந்து அமர்ந்தாள். சரி வா போலாம். எங்க? சிம்லா. பரவாயில்ல, நீங்க போயிட்டு வாங்க. அதுதான் கூப்பிடுறேன்ல, கிளம்பு. அதுதான் வரலன்னு சொல்லிட்டேன்ல. அவள் கோபமாக கூற, எந்த இடத்திலுமே நீ எனக்கு விட்டு கொடுக்க மாட்டியா? கோபமாக கேட்டவன் திரும்பி நடக்க எழுந்து ஓடி வந்து அவன் முன் நின்றவள், நானும் வரேன். சரி வா. வேகமாக ஓடி வந்தவள் தன் உடையை எடுத்துக்கொண்டு குளியலறைக்குள் சென்று மறைந்தாள். சில நிமிடங்களில் அழகான ஒரு சுடிதார் அணிந்து வந்தவள் ஒன்றிரண்டு உடைகளை எடுத்து பேக்கில் திணித்துக் கொண்டு அதை எடுத்து தோளில் மாட்டிக்கொண்டு அவனோடு புறப்பட்டாள். சிம்லாவை எட்டியதும் நதியா மனம் அழகான ஒரு பட்டாம்பூச்சி போல் சிறகடித்து பறந்தது. பிறைசூடனோடு தனிமையில் இருந்த அதே வீட்டிற்கு தான் அவளை அழைத்து வந்திருக்கிறான். அந்த வீடு அவர்களுக்கு சொந்தமான வீடு என்று இப்போதுதான் அவளுக்கு தெரியும். வீட்டை கண்டதும் நதியா மனம் அந்த அழகான நினைவலைகளுக்குள் சிக்கிக்கொள்ள என்னவென்று சொல்ல முடியாத ஒரு ஆனந்தம் அவள் மனம் முழுவதும் பரவியது. அதே ஒரு நிலையில்தான் பிறைசூடனும் இருக்கிறான். ஆனால் எதையும் வெளிக்காட்டிக் கொள்ளாமல் அமைதியாக வந்து படுக்கையில் சாய்ந்தவன் சில மணி நேரம் நன்றாக தூங்கி எழுந்தான். இப்போது அலுவலகம் செல்ல நேரமாகிவிட்டது. குளித்து தயாராகி அலுவலகம் புறப்படும் போது, உனக்கு போர் அடிச்சா சொல்லு, காரை அனுப்பி வைக்கிறேன், நீ ஆபீஸ் வா. அங்க ஆபீஸ்ல வேலை பாக்குற சில பேரையாவது உனக்கு தெரியும்ல. செண்பகம் உன் ஃப்ரெண்டு தானே, அவங்க இப்பவும் நம்ம ஆபீஸ்ல தான் வேலை பாக்குறாங்க.
நான் வந்தா நீங்க என்கிட்ட தோத்துட்டது ஆபீஸுக்கே தெரிஞ்சிடுமே. என்னைக்காவது தெரியதானே போகுது, அது இன்னைக்கே தெரிஞ்சுட்டு போட்டும். நீ வர்றதா இருந்தா எனக்கு போன் பண்ணி சொல்லு, நான் கார் அனுப்புறேன். அவள் தலையை மட்டும் அசைக்க அவன் சென்று விட்டான். அவன் சென்ற திசையையே பார்த்தபடி நின்றவள் ஏதோ நினைத்தவளாக உடை டவலை எடுத்துக்கொண்டு குளியலறைக்கு சென்றாள். குளித்து விட்டு வந்தவள் அழகான ஒரு சுடிதாரை அணிந்து கண்ணாடி முன் நின்றாள். ஆனால் இதைவிட சேலை இன்னும் அழகாக இருக்கும் என்று அவளுக்கு தோன்றியது. ஆனால் என்ன, அவள் சேலை எதையும் எடுத்து வரவில்லையே. வீட்டிலிருந்து வெளியே வந்தவள் ஒரு 5 நிமிட நடைப்பயணத்தில் இருக்கும் அந்த துணி கடைக்கு வந்தாள். அங்கிருந்து அழகான சேலை ஒன்றை வாங்கி கொண்டு வீட்டிற்கு வந்தவள் சுடிதாரை மாற்றிவிட்டு அந்த சேலையை அணிந்து கொண்டாள். சுடிதாரை விட சேலை அவளுக்கு இன்னும் அழகாக இருக்கிறது. அந்த சேலையையும் தன் அழகை ரசித்தவளுக்கு இந்த சேலையோடு பிறைசூடன் முன்னால் சென்று நிற்க வேண்டும் போல் தோன்றியது. அருகில்தான் கோயில் இருக்கிறது. கோயிலுக்கு சென்று வரலாம் என்றுதான் அவள் தயாரானாள். ஆனால் இப்போது பிறைசூடனை பார்க்க வேண்டும் என்று அவள் மனதில் ஒரு ஆசை. செல்லை எடுத்து பிறைசூடனை அழைத்தாள். நான் ஆபீஸ் வரவா? ஆபீஸா? நான் ஒரு மீட்டிங்காக கிளம்பிட்டேன். நீ வந்தா தனியா தான் இருக்கணும். நாளைக்கு நான் உன்னை ஆபீஸ் கூட்டிட்டு வரேன். ஓகே. அழைப்பை துண்டித்தவள் படுக்கையில் பொத்தென அமர்ந்தாள். சரி, அவர்தான் இல்ல, செண்பகம் அங்கேயே தானே வேலை பார்க்கறதா சொன்னாரு. அவளை போய் பார்த்துட்டு வந்தா என்ன? தன் கைப்பையை எடுத்துக்கொண்டு அவள் கிளம்பி விட்டாள். நேராக அருகில் இருக்கும் டாக்ஸி ஸ்டாண்டுக்கு வந்தவள் டாக்ஸி ஒன்றை பிடித்துக் கொண்டு அலுவலகம் வந்து சேர்ந்தாள். வாசலில் நிற்கும் சங்கர்லாலை கண்டு, நீங்க இப்பவே இங்கதான் வேலை பாக்குறீங்களா என்று கேட்டாள். சிரித்தவன், டே நைட் 2 நேரமும் இன்னைக்கு எனக்கு டியூட்டி, ஒரு ஆள் இன்னைக்கு லீவு. 2 நேரம் வேலை பாக்குறது கஷ்டமா இருக்காதா? எனக்கு என்ன கஷ்டம் உங்களை மாதிரி அழகான பொண்ணுங்களை பார்க்கும்போது? நீங்க இப்பவும் திருந்தல போல. அப்படியெல்லாம் இல்ல, நான் திருந்திட்டேன். பிறைசூடன் சார் எனக்கு கை நிறைய சம்பளம் கொடுக்கறாரு. நீ எதுக்கு தேவையில்லாம ஆபீஸ்ல வேலை பாக்குறவங்கள தப்பா பாக்குற? உன்னுடைய ஆசைகளை கட்டுப்படுத்த முடியலன்னா அதுக்குன்னு சில பெண்கள் இருக்காங்க, அவங்க கூட போய் உல்லாசமாயிரு, தேவையில்லாம மத்த பொண்ணுங்களை தொல்லை பண்ணாதேன்னு சொல்லிட்டாரு. நான் திருந்திட்டேன் மேடம். ஆமா, நீங்க என்ன திடீர்னு வந்திருக்கீங்க? திரும்பவும் வேலையில சேர்ந்திருக்கீங்களா? அவனிடம் விளக்கி கூறிக்கொண்டிருக்க முடியுமா என்ன? ஆம் என்று அவள் தலையசைக்க அவன் கேட்டை திறந்தான். பகுதி 18 நிறைவடைந்தது. பகுதி 19 உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.